வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம்? உடல், மனம், உணர்ச்சி, இவ்வளோ தான் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு தெரிஞ்சது. நம்ம ஒரு 5 நிமிஷம் வாழ்க்கையை நிப்பாட்டிட்டு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உடலுங்கிறது ஒரு நாள் போயிடும். மனம், நமக்கு தெரிஞ்ச அந்த நான் என்கின்ற அகந்தை ஒரு நாள் கரைஞ்சு போயிடும். நம்ம உணர்ந்து கொண்டுட்டு இருக்கோம் அந்த உணர்ச்சிகளும் ஒரு நாள் அடங்கிடும். அதற்கு பின்னால் என்ன இருக்கு? நம்ம யார்கிட்ட கேட்டாலும் நமக்கு தெரியலங்கிறது தான் உண்மையான பதில். குரானில், பைபிளில், பல வேதங்களில் நிறையா உபதேசங்களை நம்ம கேட்டிருப்போம். இறந்து போனதுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போயிடுவோம், சொர்க்கத்தில் தேனாறு ஓடும், ஊர்லின் பெண்கள் இருப்பாங்க. சில மதங்கள் வந்து மறு ஜென்மம்னு ஒன்று இருக்குது, மறுபிறவின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம யாராலையுமே எது உண்மைன்னு சொல்லிட்டு அறிஞ்சிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருவரும் ஒரு சித்தாங்கம் இல்லை ஒரு பக்தி மார்க்கத்தோட நம்பிக்கையில் ஆன்மீகத்தை அணுகுறோம். நம்மளோட சித்தாங்கமோ நம்மளோட பக்தி மார்க்கமோ சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல நேரங்களில் நம்ம ஆர்கியூ பண்ணியிருப்போம். உண்மையை தெரியாமல் நமக்கு புகுத்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை நம்மளே நம்ம புகுத்திக்கிட்டதாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரந்தள்ளி வச்சுட்டு உண்மை என்னங்கிறத நேருக்கு நேராக எதிர்நோக்கணும். அந்த தெரியாத உண்மையை நான் ஏன் எதிர்கொள்ளணும் அப்படின்னு நம்மள்கிட்ட பல பேர்கிட்ட அந்த கேள்வி எழும்பலாம். ஏன்னா இந்த உயிரோட தன்மை என்ன, இந்த வாழ்க்கையோட உன்னதம் என்னன்னு நம்ம கவனிக்காம, நல்ல வாழ்க்கைங்கிறது பணம், புகழ், கௌரவம் இதுதான் நம்ம நினச்சிக்கிட்டு அது பின்னாடி நம்ம ஓடுறதுல உன்னதத்தை நம்ம இழந்துடுறோம். இந்த நல்ல வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு கணத்துல எல்லாமே உடஞ்சி போயிடும். அப்போதான் தெரியும் ஆன்மீகங்கிறது வெறும் கட்டுக்கதை இல்லை, அதை உண்மையை தேடுற ஒரு வழிமுறை, ஒரு வாழ்க்கை வழிமுறைங்கிறது நம்மளுக்கு அந்த கணத்துல தான் அடிக்கும். நம்ம உடல், மனசு, உணர்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மை இருக்கு. அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் எந்த அச்சமும் எந்த பயமும் இல்லாமல் நம்மளால நம்மளோட முடிவை சந்திக்க முடியும். நம்மளோட இறப்பை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியும், எந்த பயமும் இல்லாமல்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை முழுமையாகவும் உன்னதமாகவும் வாழ முடியும். இப்போ எல்லாத்துட்டையும் நான் அந்த ஒரு கேள்வியை கேட்குறேன். நம்ம எல்லாத்துட்டையுமே இந்த கணத்தில் நம்ம உயிரோடு இருக்கோம். அந்த உயிர் தன்மையை நம்ம உணர்றோமா? உங்களுக்குள்ளே இருக்கிற மூச்சு, உங்கள் இருப்பு, உங்களுக்குள்ளே இருக்கிற அமைதி, இது எல்லாத்தையுமே நம்ம உணரணும். இந்த உணர்தல் தான் உண்மையான ஆன்ம விழிப்புங்கிறது. இதுதான் உண்மையான ஆன்மீகம் பயணங்கிறது. நாளை நடக்க போகிறத, நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகிறத, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் அப்பாற்படுத்தி வச்சுட்டு, இந்த கணத்தில் நம்மள்ட்ட என்ன இருக்குது, தன்னை உணர்றதுக்கு என்ன வழிகள் இருக்குங்கிறத தேடலாம். ஏன்னா ஆன்மீகங்கிறது இன்னும் சூடோ சயின்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகங்கிறது அட்வான்ஸ்டு சயின்ஸ். இன்னும் சயின்டிஃபிக்கில் குவாண்டம் ஃபிசிக்ஸ் வரையும் தான் அவங்க ஆராய்ச்சி இருக்குது. Spirituality ங்கிறது குவாண்டம் ஃபிசிக்ஸில் ஒரு 00001 அந்த அளவுக்கு தான் ஆன்மீகத்தை வந்து சயின்ஸ் வந்து இன்னும் கண்டுபிடிச்சிருக்கு. இன்னும் கண்டுபிடிக்காத உண்மைகள், கண்டுபிடிக்க முடியாத அப்பாற்பட்ட, அறிவியலுக்கு அப்பாற்பட்ட உண்மைகள் இன்னும் ஏராளமாகவும் எக்கச்சக்கமாகவும் இருக்குது. ஸோ ஆன்மீகங்கிறது சாமானியன் தன் வாழ்க்கையில் பயன்படுத்தி தன்னோட வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறதுக்கும் தன்னை உணர்றதுக்குமான ஒரு அட்வான்ஸ்டு சென்ஸ் தான் ஆன்மீகங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம், டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.